Seeman தலைவர் ஆகிறதா? என்ன என் ஜாதிக்காரன்லாம் எனக்கு காசு கொடுத்து உதவிட்டான்னு நினைக்கிறியா? சாப்பிட்டியா சீமான் கூட எவனும் கேட்கல. என்ன நீ இப்படி என்னை பார்க்கும்போது சின்ன பேன்னு என்ன பேனா சில வச்சுட்டியா? நீ வச்சுட்டியா? உலகத்துலடா இன்னைக்கு சவால் விட்டு சொல்றேன்டா, என்னோட மோதி அறிவுல தர்க்கத்துல ஜெயிக்க ஒருத்தனை கொண்டாடா பாப்போம். அது எப்படிப்பட்ட ஆளு பாரு, என்னைய மாதிரியே ஒரு சேட்டக்காரன். காமராஜருக்கு ஒரு வப்பாட்டி இருக்குது, அதுக்கு ஒரு மகன் இருக்கான்னு பேசிட்டாப்ல. ஒருத்தன் பேசிவிட்டான். தாத்தாட்ட வந்து பத்திரிகையாளர்லாம் உங்களுக்கு ஒரு வப்பாட்டி இருக்காம வட மாவட்டத்துல முதலமைச்சர் ஆயிடுறாரா தாத்தா, 6 மாசத்துல தேர்தலை நின்று வெல்லணும். 6 மாசத்துல தேர்தல் நின்று வெல்லணும். வெல்லன்னா அந்த பதவி செய்யல. முதலமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப 6 மாசத்துக்கு இடையில தேர்தல் நின்று வெல்லணும். தேர்தல் நடக்குது, குடியாத்தத்தில் நடக்குது. குடியாத்தத்துல நிக்கிறாரு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வேட்பாளர் கோதண்டம்னு எதிர்த்து நிக்கிறாப்ல, எதிர்த்து நிக்கிறாப்ல. தாத்தாவும் நிக்கிறாரு. தாத்தா நிக்கும் போது சனம் முதலமைச்சர் இல்ல காமராஜே, எனக்கிட்ட ஒண்ணுமே இல்லாத போதே மனுவை கொடுத்து கும்பிடுது சனம். ஐயா எங்களுக்கு வேலை இல்லையா, ஐயா எங்க வீட்டை இடிக்கிறான் ஐயா, ஐயா எங்களுக்கு தண்ணி வரலையா, ஐயா எங்களுக்கு ஒண்ணும் கிடைக்கலையான்னு. அவன் முதலமைச்சரு, அவன் ஓடி அந்த சனம் சொல்லுது, எங்களுக்கு பாலம் இல்லை, நடக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி, ஒரு பாலம் கட்டி கொடுங்க, உங்களுக்கே ஓட்டு போடுவோம்னு. அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குல்ல, ஆகட்டும் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கலாம், கட்டித்தாரேன் கட்டித்தாரேன் எனக்கு ஓட்டு போடுங்க. இன்னைக்கு இருந்த பிக்காளி பயலுக்கு கேன பயலுக்கெல்லாம் என்ன பண்ணுவேன்? ஏய் 4.5 வருஷம் ஏறிட்டு பார்க்காத நீ இப்ப வீடு தேடி அரசு, வீடு தேடி அரசு, மக்கள் ரோடு தேடிய மக்கள் ரோடு தேடி போயிட்டு போராட்டம். இவன் நாள் வீடு தேடி போகாம இங்க சுடுகாடு தேடி போயிட்டு இருந்தியல்லடா, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அவ ஒரு கிழவன் சொல்றான் பாருங்க, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், முதலமைச்சர் ஆயிட்டாரு பார்க்கலான்றாப்ல. நான் கட்டித்தாரேன்னு சொல்லல. அப்ப கூட வந்த தலைவர்கள் கேட்கிறாங்க, ஐயா சனா இப்படி கேக்குது இல்லையா, கட்டித்தாரேன்னா ஓட்ட நமக்கு போட்டு அது தப்பா போயிரும்ல, தப்பா போயிரும். நம்ம முதலமைச்சரா இருக்கோம், நம்மகிட்ட பதவி இருக்கு, அதிகாரம் இருக்கு, நம்ம செய்யறோம்னு சொன்னா சனம் நமக்கு ஓட்ட போட்டுரும். ஆனா எதிர்த்து நிக்கிற கோதண்டத்துக்கிட்ட ஒண்ணும் இல்லை இல்ல, அது எப்படி நம்ம செய்யறோம்னு சொன்னா அந்த வார்த்தை லஞ்சமாயிராதா? எப்படி பாடுறாளே உலகத்துல பாடுறாளே. அதனால நான் செய்யறேன்னு சொல்லல, ஆனா ஜெயிச்சிட்டான், வந்து செஞ்சிட்டான். அதான் காமராஜ்.
இந்த வர நீ எல்லாம் ஒன்னா நிக்கிற. அவன் பிறந்த சமூகத்துல பிறந்த உன்னை குவிக்கிறதுக்கு ஒரு குறியீடு இருக்கு, காமராஜ்னு. தேவரெல்லாம் ஒன்னா நிக்கிறான், அவனை குவிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கான், தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர். பிள்ளைலாம் ஒன்னா இருக்கான், அவனை குவிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கான், நம்ம பாட்டை வாவுச்சி. தேவேந்திரெல்லாம் ஒன்னா நிக்கிறான், அவனை குவிக்கிறதுக்கு இமானுவேல் சேகரன் ஒருத்தர் இருக்கான். அங்க கவுண்டெல்லாம் ஒன்னா இருக்கான், அவனை ஒண்ணு கூட்டுறதுக்கு தீரன் சின்னமலைன்னு ஒரு பாட்டே இருக்கான். இப்படி ஒவ்வொருத்தனுக்கும் ஒருத்தர் இருக்கான். ஆனா எல்லாரையும் ஒன்று கூட்ட ஒரே மகன் காமராஜர் பேர நான் தாண்டா இருக்கேன். எவனும் இல்லை, எவனும் இல்லை. உன்னை சாதி சார்ந்து மதம் சார்ந்து ஒன்று கூட்ட உனக்கு அடையாளம் இருக்கு. ஆனா எல்லாரையும் ஒரே குடையில் தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூட்ட ஒரே ஒருத்தன் தான் இருக்கேன். உன் மகன் என்னைய விட்டா ஒருத்தனும் இல்லை, ஒருத்தனும் இல்லை. எவனும் கூப்பிட்டாலும் வரமாட்டான். ஏன் எங்க அப்பா ஆத்தா யாருன்னு சொல்லு, சொல்லு பாப்போம். என் அப்பா என்ன 4 வருஷம் முதலமைச்சரா, இல்ல 10 வருஷம் முதலமைச்சரா, இல்ல அமைச்சரா? ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. என்ன என் ஜாதிக்காரெல்லாம் எனக்கு காசு கொடுத்து உதவிட்டான்னு நினைக்கிறியா? சாப்பிட்டியா சீமான் கூட எவனும் கேட்கல. ஏ சிரிக்காத, சிரிக்காதவங்கள எப்படி தெரியுமில்ல, தன் சாதியில ஒருத்தன் முன்னேறிட்டான்னா தாங்க மாட்டாங்க. சீமான் தலைவர் ஆகிறதா? இது ஒரு கொடுமை, இது ஒரு கொடுமை. இதுல ஒருத்தன் இவ்வளவு யோசிக்கிறானோ, இவ்வளவு பேசுறானோ, ஒருத்தர் இல்ல. எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் இன்னைக்கு முத்துராமலிங்க தேவருக்கு தாத்தாவுக்கும் மாலை போட முடியும், இமானுவேல் சாகர் தாத்தாவுக்கும் போட முடியும், வீரப்பனுக்கும் போட முடியும், அழகுமுத்துக்கோன் பாட்டனாருக்கும் போட முடியும், சுந்தரலிங்கனாருக்கும் போட முடியும், மருதுபாண்டியருக்கும் போட முடியும், தீரன் சின்னமலை பாட்டனுக்கும் போட முடியும், பாட்டி வேலுநாச்சியாருக்கும் மாலை போட முடியும், பாட்டனார் புலித்தவனுக்கும் போட முடியும், பெரும்பிடுகு முத்தரையனுக்கும் போட முடியும். எல்லா முன்னோர்களுக்கும் மாலை போட்டு வணங்கிட்டு ஒரு மகனால் இறங்கி போக முடியுதென்றால் அது பெருந்தலைவன் காமராஜர் என்ற ஒருத்தனுடைய பேரனால் தாண்டா. எவனாலையும் முடியும். இவன் வச்சிருக்க சொத்தையெல்லாம் எண்ணி முடிக்கிறதுக்குள்ள செத்து போயிடுவேன். அவன் சாகும்போது 110 ரூபா வச்சிருந்தான். பெத்ததாயை இன்னைக்கு கேவலம் பேசுறேன், பெத்ததாயை கூட்டிட்டு வந்து ஏன் வைக்கவில்லை? ஆத்தா இருந்துச்சுன்னா, ஆத்தா நம்ம கூட இருந்தா அதை பார்க்க சொந்தக்காரன் 4 பேர் வருவான். இங்க அரசு போன் இருக்கு, இந்த டெலிபோன்ல 4 பேர் போனை பண்ணி பில்லை கூட்டி விட்டு போயிடுவான். பாரு, உலகத்துல இப்படி ஏதாவது பார்த்ததுண்டா நீ? சொந்த தங்கச்சி மகன், அக்கா மகன் ஜவஹர் ஒரு கொலை குற்றத்துல குற்றஞ்சாட்டம் வருது. அவர் குற்றவாளியா இல்லையான்னு தெரியாது, ஆனா வருது. ஆத்தாவுக்கு கொல்லி போட்டுக்கிட்டு இருக்காப்ல. ஜவஹர் மேல ஒரு குற்றச்சாட்டு வருது, அது உண்மையா இல்லையான்னு தெரியல. பக்கத்துல கக்கன் நிக்கிறாப்ல. கக்கன் ஜவஹரை கைது பண்ணிட்டீங்களான்னு கேட்கிறாப்ல கொல்லி வச்சுக்கிட்டு. ஐயா அக்கா பையன, அக்கா பையன் என்ன விட்டுருவீங்களா கக்கன் கேட்கிறாப்ல.
இன்னைக்கெல்லாம் பாரு, இவங்க கொள்ளையடிச்சு இவங்க வந்து பண்ற அக்கிரமத்தை ஏதாவது இருக்கா பாரு. பாரு, உனக்கு சொல்லணும்ல, நம்ம தாத்தன் காமராஜர், இன்னொரு தாத்தன் முத்துராமலிங்க தேவரன் நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தாங்க. 9 வருஷம் ரெண்டு பேருமே ஜெயில இருந்துக்காங்க. நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தவங்க விடுதலை அடைய நாளாகி போச்சு. அப்புறம் இனிமே போய் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி உள்ள பத்தி எதுக்கு? இருக்கிற வாழ்க்கையை மக்களுக்கே, ஏன்னா ஏற்கனவே மக்களுக்கு தான் அர்ப்பணிச்சு வாழ்க்கை வாழ்ந்தாச்சே, இனிமே இப்படியே வாழ்ந்துட்டு போயிரும்னு வாழ்ந்துட்டாங்க. ஆனால் அவன் பிள்ளையே பெறல, துணை கட்டல. ஆனால் கோடிக்கணக்கான பிள்ளைகள் இன்னைக்கு அவன் பிள்ளைகளாக இருந்த அவன் பேரை பெற்ற பிள்ளைகள் கூட தாய் தகப்பன் பேரை உச்சரிக்குமோ, பெருமை பேசுமோ, கொண்டாடுமோ தெரியாது. ஆனால் அவன் பெறாத பிள்ளைகள், அவன் படிக்க வைத்த அறிவு புகட்டிய பிள்ளைகள் பல கோடி பேர் காமராஜ் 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதான் ஒரு தலைவனின் சாதனை. இன்னைக்கு அறிவோட இவ்வளவு நேரம் நின்னு உங்க பிள்ளை பேசுறன்னா அவன் போட்ட பிச்சடா, அவன் போட்ட பிச்சடா. ஏ, அவன் படிக்கல, அவன் படிக்கல, அவன் பேரனை படிக்க வச்சான். உலகத்துலடா இன்னைக்கு சவால் விட்டு சொல்றேன்டா, என்னோட மோதி அறிவுல தர்க்கத்துல ஜெயிக்க ஒருத்தனை கொண்டாடா பாப்போம். நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு மகன் பதில் சொல்லி தப்பிடா பாப்போம். என்னை கேள்வி கேட்டு மடக்கா பாப்போம் ஒருத்தன். ஏன்? என் தாத்தன் ரத்தம்டா, அவன் பூட்டின அறிவுடா, அவன் ஊட்டின அறிவுடா. ஒரு வய ஜெயிக்க முடியாது. பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, அண்ணே நிறுத்திக்கிறோம்னே, போதும்னே. வேற ஏதாவது கேள்வி இருக்காப்பா? தங்கச்சி தம்பி இல்லண்ணே போதும்ண்ணே, முடிச்சுக்கிறோம்னே. ஏன் காது வலிய வலியுதுடா? யாரு? இவன் கொடுத்ததுடா, இவன் கொடுத்தது. என்னடா அவன் வேட்டி சட்டை, நான் பேண்ட் சட்டை. That's all your honour, அவ்வளவுதான். அவருக்கு சரியா வந்தது, நமக்கு சரியா வரல. 20 நிமிஷத்துக்கு மேல வேட்டி நிக்க மாட்டேது. அதுக்கு பெல்ட்டை கட்டிக்காம போயா, ஏ விடியா, என்ன என்ன என் போக்குல விடியான்னு. இல்லைண்ணே நீங்க வேட்டி, ஏ போயா, வேட்டி கட்டினோம்னா என்னன்னு சரியா இருக்கேன்னா இந்த நாட்டுல எல்லாம் கரை வேட்டியை கட்டுறது இல்லை. நாங்க எங்க கட்சியில பத்தியில வேட்டி சட்டையில கூட கரை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நாங்க கட்டுறதில்லை. எங்க தலைவன் எனக்கு கற்பிச்சது, டேய் அடிமை தமிழ் தேசியனத்தின் விடுதலை உரிமைக்கு நம்ம அரசியல் செய்யணும், ஆனால் ஐரோப்பியன் மாதிரி செய்யணும், கோட் சூட் போட்டாய் கட்டி அப்படி செய்யணும்டா. எங்க ஆளுங்கெல்லாம் இன்னைக்கு ஏதோ கடை வச்சு பொழுது அதுக்கும் ஆப்பு வச்சிருக்கான். ஆன்லைன் வர்த்தகம் வால்மார்ட்னு கொண்டாந்தான். நான் எங்க ஐயா வெள்ளை எங்க இல்லை எல்லாரும் சேர்ந்து நாங்க மல் கட்டான். வால்மார்ட் தானே இருக்கிற, இந்த டீ மார்ட்னு கொண்டாந்து டீ மார்ட்னு கொண்டாந்துட்டான். டேய் நான் சொல்றேன்டா, இன்னைக்கு என் தாத்தனுடைய பேரன் சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, நான் முதலமைச்சர், எங்கட ஆன்லைன் வர்த்தகத்தை நடத்திடுறா பார்ப்போம்.
இல்ல நீ ஊபர் ஓலா, ஊபர் ஓலா நடத்திரு பாப்போம். நீ சுமாட்டா சுகி நடத்திரு பாப்போம். Stop it. நான் நடத்துறேன். ஆன்லைன் வர்த்தகம் செஞ்சிரு பாப்போம். நீ ஜிஎஸ்டி வரி என் பிள்ளை என் மக்கள்கிட்ட வாங்கி போயிரு பாத்துருவோம். நீ எந்த கொம்பாதி கொம்பான வந்து உட்கார்றா, என்கிட்ட வாங்கிடுறா ஜிஎஸ்டி பாத்துருவோம். நீ வாங்கிரு பாப்போம். பெரிய மாநாடு போடுவேன், வர்த்தக பெருமக்களை கூட்டி. என்னைய தாண்டி ஒத்த ரூபா வெளியில போக கூடாது. அவன் வரி என்கிட்ட கட்டு வாங்கிட்டும் வேலையை பாரு. நான் தாண்டா இந்த நாட்டின் காமராஜ் பேரந்தாண்டா எல்லை சாமி. வாளும் வேலோட நிப்பங்க. என்னைய தாண்டி தான் உன்னை தொடணும் எந்த கொம்பனும். என்ன நீ இப்படி நீ பார்க்கும்போது சின்ன பேன்னு என்ன பேனா சில வச்சுட்டியா? நீ வச்சுட்டியா? இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட்னு கட்டிட்ட நீ கட்டிடுவ. நீ 8 வழிச்சாலை 8 வழிச்சாலை இந்த தாத்தனுடைய சுத்த ரத்தத்துக்கு பிறந்தவன் நான் சொல்றேன். நான் சொன்னேன், என்னை ஜெயில போட்டாப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ள போட்டாப்ல. ஜெயில் வாசல்ல நின்னு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? நீ கல்லு உண்டலாம், ஒரு ரோடு போட முடியாது நான் இருக்கிற வரைங்க. போடல. ஏ அதான் நீ பெரிய கொம்பை காட்டுப்பள்ளியில 6116 ஏக்கர்ல துறைமுகம் கட்டணும் வந்தான். கட்டி காட்டுறா பாப்பம்னே. கட்ட சொல்லு பாப்போம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா சின்ன பையன் ஏதோ பேண்ட் போட்டுருக்குன்னு. ஏய் ஆள் தான் சின்ன ஆளு, சேட்டை பயங்கரமா பண்ணுவோம். ஒரு பையன் நீ தள்ள முடியாது. நீ ஒத்த ரூபா காசு கொடுக்காம, ஒத்த ரூபா காசு கொடுக்காம எவன் என்னன்னு தெரியல. அவன் எப்படிப்பட்ட ஆளு பாரு, என்னைய மாதிரியே ஒரு சேட்டைக்காரன். காமராஜருக்கு ஒரு வப்பாட்டி இருக்குது, அதுக்கு ஒரு மகன் இருக்கான்னு பேசிட்டாப்ல. ஒருத்தன் பேசிவிட்டான். தாத்தாட்ட வந்து பத்திரிகையாளர்லாம் உங்களுக்கு ஒரு வப்பாட்டி இருக்காம அதுக்கு ஒரு மகன் இருக்கான் நம்மள. யார் சொன்னது? ஒருத்தர் பேசுற இருக்கலாம், அவரா கூட என் மகனா இருக்கலாம்ட்டு போயிட்டாப்ல. எப்படியே அதுக்கப்புறம் அவன் பேசுவான். அதான் அவனை போய் படிக்காதவன்றா ஒரே பதில் முடிஞ்சு கதை. சொல்ல முடியாது, தெரியாது, அவன் கூட என் மகனா இருக்கலாம்னு போயிட்டாப்ல. உண்மையிலே அவன் உடம்புல ஓடின ரத்தம் உங்களுக்கெல்லாம் ஓடுச்சுன்னா கொஞ்சமாவது மானம் சூடு சொரணையோட இனிமேலாவது வாழ பழகுங்க, வாழ பழகுங்க. இல்லைன்னா அவன் பேரை சொல்றதை விட்டுருங்க. தயவு செய்த பெருந்தலைவர் எங்க தாத்தா அதை விட்டுருங்க.